ஏலியன்ஸ் அண்ட் அன்டாக்குமெண்டட் அப்படின்றார் Trump சொல்றாரு.
Trump.
இவங்களுக்கு வந்து அவங்க மருத்துவ வசதி கேட்குறாங்க. நான் எப்படி வர்றவங்க எல்லாருக்கும் மருத்துவ வசதி நான் கொடுக்க முடியுமா? அந்த பட்ஜெட்டை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வந்து senate டில் வந்து 60 பேர் ஓட்டளிக்கணும். இன்றைக்கி அவங்கள்ட்ட அது இல்லை. medicare, மெடிக்கெய்ட் அப்படின்னு ரெண்டு வார்த்தை உபயோகிக்கிறாங்க. இப்போ இந்த நிதி மசோதாவில் அதை வந்து அவர் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறார். இப்போ உடனடியாகவே 15 பில்லியன் ஜிடிபிக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது காலம் தாழ்த்தப்படுமேயானால்
அதாவது இந்த கண்டினியூங் ரெசல்யூஷன், தொடர் தீர்மானம் அப்படின்றத வந்து நிறைவேற்ற முடியும். ஆனால் அந்த கண்டினியூ ரெசல்யூஷனுமே ஏன் கொண்டு வரல?
2018 ஏற்பட்ட அந்த ஒரு பட்ஜெட் க்ளோஷர் வந்து ரொம்ப லாங். அது 35 நாட்கள் அரசாங்கம் வேலை செய்யவே இல்லை, முடங்கி இருந்தது, யாருக்குமே சம்பளம் இல்லை.
Trump வந்து பொருளாதார ரீதியாக நாடு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பல்வேறு காரணங்களை சொல்லி தான் அதை சொல்றாரு. ஆனால் இப்போ முடக்கத்தினால வந்து இவ்வளோ பெரிய பொருளாதார பாதிப்பு, ஜிடிபி கடுமையாக பாதிக்கப்படுது. ஆனால் அவர் அதில் ஒரு சீரியஸ்னஸ் இல்லையா அவருக்கு வந்து ஏன் அவ்வளோ பிடிவாதமாக இருக்காரு அதில்?
அவர் வந்து அந்த மாதிரியான ஒருத்தர் இல்லையா. அவர் வந்து
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
vikatan நேயர்களுக்கு வணக்கம். உலக வல்லரசான அமெரிக்காவில் அரசு நிர்வாகம் தற்போது முடங்கி போயிருக்கிறது. இதற்கு நிதி மசோதாவை நிறைவேற்ற முடியாதது காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அங்கே ஏராளமான வேலை வாய்ப்புகள் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இது குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக வரலாற்று பேராசிரியர் திரு பெர்னார்ட் டி சுவாமி அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கங்க.
அமெரிக்காங்கிறது மிகப்பெரிய உலக வல்லரசு நாடு. அந்த நாட்டில் அரசு நிர்வாகமே முடங்கி போயிருக்கின்றது வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. அந்த நிதி மசோதா நிறைவேற்ற முடியாததான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு மெஜாரிட்டியாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஆளும் குடியரசுக் கட்சி, டொனால்டு ட்ரம்போட கட்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையாக இருக்குது. இருந்தாலும் இப்படி முடங்கி போகிறதுக்கு என்ன காரணம்?
ரெண்டு அவையிலுமே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ரெண்டு அவையிலுமே அந்த senate என்று சொல்லக்கூடிய மேலவையிலையும் சரி, அந்த பிரதிநிதிகள் சபை என்று சொல்லக்கூடிய கீழ் சபையிலையும் சரி, இப்போ வந்து republicans தான், குடியரசுக் கட்சி தான் இன்றைக்கி வந்து மெஜாரிட்டியில் இருக்காங்க. அவங்க மெஜாரிட்டியாக இருக்கும்போது ஏன் இந்த பட்ஜெட் வந்து இந்த பட்ஜெட் வந்து பாஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே வரும். அமெரிக்காவில் வந்து அந்த பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய இந்த செலவீனங்களுக்கான பட்ஜெட், அதாவது வந்து எது எதுக்காக அரசாங்கம் செலவு பண்ணணும் அப்படின்றதுக்கு அந்த பட்ஜெட்டை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வந்து senate டில் வந்து 60 பேர் ஓட்டளிக்கணும். இன்றைக்கி அவங்கள்ட்ட அது இல்லை. அவங்கள்ட்ட வந்து 53 பேர் இருக்கிறாங்க.
குடியரசு கட்சி.
குடியரசுக் கட்சியில். அதனால் வந்து ஒரு 2 பேர் இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. 45 பேர் வந்து இன்றைக்கி ஜனநாயக கட்சி டெமோக்ராட்ஸை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. இன்னும் ஒரு 7 ஓட்டு போல் அவங்களுக்கு வந்து இப்போ தேவைப்படுது. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு 60 ஓட்டு இல்லாத காரணத்தினால்தான் இது வந்து இதோட வந்து ஒரு 2 ஓட்டெடுப்பு முடிஞ்சிருச்சு. அவங்க உள்ளே சொல்கிறப்ப 4 ஓட்டெடுப்புன்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு 2 ஓட்டெடுப்பு. முதல் ஓட்டெடுப்பு வந்து இந்த ரிப்பப்ளிகன்ஸே நடத்துனாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 55 போல் கிடச்சிது. ஆனால் 60 கிடைக்கவில்லை. அப்புறம் republicans போட்டாங்க. republicans அந்த இதை கொண்டு வந்தாங்க, மசோதாவை கொண்டு வந்தாங்க. யார் வேணாலும் கொண்டு வரலாம் மசோதாவை. அப்படி கொண்டு வர்றப்ப 45 ஓட்டுகள் அவர்களுக்கு கிடைத்தது. அதனால் 2 பேர் கொண்டு வந்த இந்த தீர்மானமும் செலவினங்களுக்காக அது ஏற்கப்படாதனால வந்து இப்போ வந்து அரசு வந்து இன்றைக்கி முடங்கி இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் என்பது வந்து அக்டோபர் 1லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் தான் பட்ஜெட். அதுக்குள்ளே அவங்க வந்து பாஸ் பண்ணி ஆகணும். இதை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஜனவரி மாதம் எல்லா ஆண்டும் அமெரிக்க அதிபர் வந்து இரு அவை உறுப்பினர்களையும் வைத்து பேசுவார். அதுதான் ஒரே ஒரு தடவை அவர் இரு அவை உறுப்பினர்களையும் சந்திப்பார். அதை தவிர அமெரிக்காவில் வந்து அதிபர் வந்து இரு அவை உறுப்பினர்களையும் சந்திப்பதற்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஸ்டேட் ஆஃப் யூனியன் அட்ரஸ் அப்படின்வாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஜனவரி மாதம் நடக்கும். அதில் 2 அவை உறுப்பினர்களையும் சேர்ந்து அவர் வந்து அந்த ஆண்டில் என்னென்ன திட்டங்கள்லாம் வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். அப்பயே பட்ஜெட்டை பற்றியும் சொல்லுவார். நான் வந்து ஒரு பட்ஜெட் கொடுக்க போகிறேன், இதுக்கெல்லாம் செலவுகள் இருக்கின்றன, இந்த செலவுகளுக்கு வேண்டிய மசோதாவை நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் வந்து அதை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பயே சொல்லிடுவார். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் வந்து அவங்க OMB அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, office of the management and budgets அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், இது வந்து நிர்வாக ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸ் வந்து பிரசிடென்ஷியல் அவர்கிட்ட தான் இருக்குது. அவங்க தான் வந்து பட்ஜெட்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா இவங்களும் டிபார்ட்மெண்ட்ஸும் அவங்களுக்கு என்ன நிதி தேவை அப்படின்றத அவங்களுக்கு எழுதுவாங்க. அப்போ அவங்க அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து வேலையை ஆரம்பித்து இந்த ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் வர்றப்ப பிரசிடெண்ட்டை கொடுத்துருவாங்க. அவர் அதை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ப்ரப்போசலாக அவர் வந்து காங்கிரஸுக்கு அனுப்புவார். காங்கிரஸ் தான் இந்த 2 அவைகளும் சேர்ந்தது தான் அமெரிக்காவில் காங்கிரஸ். அப்போ அந்த 2 அவைகளும் அதை வைத்து பார்த்து எதற்கு வந்து செலவினங்கள் தேவை, எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதெல்லாம் விவாதிப்பார்கள். விவாதித்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஓட்டெடுப்பாங்க. அதே போல் அவர் அனுப்பக்கூடிய பட்ஜெட்டை வந்து அவங்களும் வந்து நிறைய மாற்றங்கள் செய்வாங்க. மாற்றங்கள் செய்து இரு அவை உறுப்பினர்களும் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜனநாயக மரபு என்னன்னா, மக்களுக்காக செலவழிக்கப்படும் தொகைகள் என்பது டேக்ஸ் வழியாக, வரிகள் வழியாக எவ்வளவு வருகின்றது என்றும் எவ்வளவு மக்களுக்காக செலவிடுவது என்பதை பற்றியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அந்த விதத்தில் தான் இன்றைக்கி காங்கிரஸ் தான் அதை வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த காங்கிரஸ் தான் அதற்கான மாற்றங்களை எல்லாம் பண்ணுவாங்க. பிரசிடென்ட் வந்து ஒன்று கொடுப்பார், அதிபர் வந்து ஒன்று அனுப்புவார், இதுதான் என்னுடைய பட்ஜெட் ப்ரொப்போசல்னு கொடுப்பார். அதை விவாதிப்பாங்க. விவாதித்து அதில் வந்து இதெல்லாம் எடுக்கலாம், எடுக்க வேண்டாம், இதெல்லாம் பேசிட்டு கடைசியாக அவங்க வந்து ஓட்டு எடுப்பாங்க. அந்த ஓட்டுக்கு வந்து பிரசிடென்ட்டுடைய இது கூட தேவை கிடையாது. அவருடைய ஒப்புதல் கூட அமெரிக்காவில் வந்து தேவையில்லை. ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அது பாஸ் பண்ணதாக எடுத்துக்கப்படும். சில சமயத்தில் இந்த மாதிரி வந்து பாஸ் பண்ண முடியாமல் இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை ஏற்படும்.
இப்போ இந்த பட்ஜெட், இந்த நிதி மசோதாவை தயாரித்தது வந்து டொனால்ட் ட்ரம்போட குடியரசுக் கட்சி.
ம்
அதை வந்து இப்போ டெமோக்ராட்ஸ் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி தான் வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதுதான் இப்போ பிரச்சனை காரணம். ஏன் ஏற்றுக்க மறுக்கிறாங்க, என்ன காரணம்?
அவங்க ஏற்றுக்க மறுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல்லேருந்தே donald trump வந்ததுலேருந்தே வந்து பல அதிரடி காரியங்களை அவர் செய்து கொண்டே வருகின்றார். ஆகவே அதில் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் அவர் இருக்கின்றன. இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த medicare, மெடிக்கெய்ட் அப்படின்னு ரெண்டு வார்த்தை உபயோகிக்கிறாங்க. அதாவது வந்து 65 வயது மேலே ஆனவர்களுக்காக செலவழிக்கப்படும் மருத்துவ செலவுக்கு பேர் மெடிக்கல் கேர். ஏழைகளாக இருக்கிறவங்க அவங்களால செலவிட முடியாது பணங்களை, அவங்களால ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது, ஹாஸ்பிட்டல் கொடுக்குற இதை வந்து அவங்களால பே பண்ண முடியாதுன்றவங்க வந்து மெடிக்கல் எய்டில் வருவாங்க. இப்போ இந்த நிதி மசோதாவில் அதை வந்து அவர் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறார். அவர் குறைச்சதுனால இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த குறைந்த செலவினத்தை நீங்கள் வைத்து இந்த பட்ஜெட்டை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ வந்து எல்லாருமே அஃபெக்ட் ஆவாங்க. வயதானவர்களுக்கும் தேவையான மருத்துவ வசதி போய் சேராது. ஏன்னா அவங்களுக்கு வேண்டிய இன்சூரன்ஸ்லாம் இதில் தான் வருது. ஹாஸ்பிட்டல் இன்சூரன்ஸ் எல்லாம் மெடிக்கல் கேரில் தான் வருது. அந்த மெடிக்கல் எய்டில் வந்து எல்லாருக்குமே அந்த சாதாரணமாக ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க ஓரளவுக்கு அமெரிக்காவில் வந்து இந்த இதுக்கு மேலே சம்பாதிக்கலை அப்படின்றவங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் மெடிக்கல் எய்டு. இது ரெண்டும் சேர்ந்து பிறவர்களுமா இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த பட்ஜெட்டை வந்து பாஸ் பண்ணப்பட்டதுன்னா இது வந்து ஏழை மக்களை வந்து கட்டாயமாக இது பாதிக்கும். சிறப்பாக வந்து இது வந்து வயதானவர்களை பாதிக்கும், ஏழை மக்களை பாதிக்கும். அதனால வந்து இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, அமெரிக்காவில் பொதுவாகவே இந்த ஹெல்த் கேர் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எல்லாரும் கம்பல்சரியாக போட்டிருப்பாங்க. அப்படி ஒரு இந்த நாட்டிலே அப்படி ஒரு முக்கியத்துவம் இருக்கும்போது அதுக்கான பட்ஜெட்டை ஏன் வந்து இப்போ குறைக்கிறாங்க?
அதை தான் அவர் குறைக்கிறார். ஏன்னா அவருடைய வாதம் என்னன்னா, அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல போன வருஷம் அவர் எலெக்ஷன்ல வந்ததுலேருந்தே ஜனவரி மாதம் வந்த உடனே அவர் வந்து ஒரு புதிய அமைச்சரவையை, புது இலாக்காவை கொண்டு வந்தார்ல, DOGEன்னு சொல்லக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜெனரல் எஃபிஷியன்சின்னு கொண்டு வந்தார். அரசு வந்து இதாக செயல்படணும், திறமையாக செயல்படணும். அப்படி திறமையாக செயல்படாட்டி அந்த நிர்வாகம் அந்த துறைகள் நமக்கு வேண்டாம், அந்த துறைகளில் வேலை செய்கிறவங்களும் வேண்டாம் அப்படின்றதான் கொண்டு வந்தார். அதுக்கு தான் எலான் மஸ்கையும் நம்ம விவேக் ராமசாமி இவங்களெல்லாம் போட்டார். ஆனால் அவங்க எல்லாருமே வேலையிலேருந்து உடனே அவங்கள போட்டவோட கையோடய அவங்களும் எல்லாம் கைண்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அது வந்து டெக்னாலஜி இன்னோவேஷனும் அதில் இருக்குது. அந்த வேலையில் தேவையான தொழில்நுட்பம் என்ன, மென்பொருள்கள் என்ன அப்படின்றதெல்லாம் அவங்க தான் ஆராய்ஞ்சு சொல்லணும். அதுக்காக தான் எலான் மஸ்கெல்லாம் உள்ளே இருந்தார். இவங்க எல்லாருமே இப்போ வெளியே வந்துட்டாங்க. அதனால் இப்போ ஜென்ரலாகவே அமெரிக்காவில் ஒரு என்ன பயம் இருக்குன்னா, நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் குறைகின்றன, குறைக்கப்படுகின்றன. அதனால வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கின்ற பல டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து வேலை இழப்புகள் இன்னைக்கு இருக்கின்றன.
அமெரிக்கன் சிட்டிசனுக்கே வேலைவாய்ப்பு குறையுது.
அமெரிக்கன் சிட்டிசன்ஸுக்கு தான் இதெல்லாம் வந்து இல்லை அப்படின்றது எனக்கு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பட்ஜெட் மூலமாக வந்து அவர் வந்து திரும்பவும் ஆட்களை குறைக்க பார்க்குறாரு. இன்னொன்று வந்து இது வந்து மக்களுக்கு வந்து சாதாரணமாக இது வந்து இது இப்போ இந்த ஹெல்த் கேருன்றது நீங்கள் குறிப்பிட்டது போல ரொம்ப முக்கியமான ஒன்று அமெரிக்காவில். அது இல்லாட்டி வந்து ஒன்றுமே பண்ண முடியாது யாருமே. மருத்துவ வசதிகளை எந்த ஒரு மருத்துவ வசதிகளும் அவரால் பெற முடியாது. அதனால் அவர்கள் இது குறைவதனால டெமோக்ராட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இதை நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜனநாயக கட்சியில் இனிமேற்பட்டு இதை இவங்கள்ட்டேருந்து வாங்க முடியாது, அதற்காக தான் நாங்கள் வந்து ஒருங்கிணைந்து நிற்கிறோம்னு சொல்லிட்டு 45 ஓட்டுகள் அவங்களுக்கு senate டில் அதை அவர்கள் வந்து தெளிவாக வைத்து கொண்டிருக்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனநாயக கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க டெமோக்ராட்ஸ் வந்து இதை இந்த ஹெல்த் கேரை வந்து இவங்க கேட்கறது வந்து இவங்களுக்காக கேட்கல, ஏழை மக்களுக்காக கேட்கல, இவங்க கேட்கறது வந்து வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து குடியேறிய அன்டாக்குமெண்டட் ஆவணமற்ற தொழிலாளர்களுக்காக இவங்க அதை கேட்குறாங்க. ஏலியன்ஸ், வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, அந்த வார்த்தையை உபயோகிக்கிறார், ஏலியன்ஸ் அண்ட் அன்டாக்குமெண்டட் அப்படின்றார் Trump சொல்றார்.
Trump.
இவங்களுக்கு வந்து அவங்க மருத்துவ வசதி கேட்குறாங்க, நான் எப்படி வர்றவங்க எல்லாருக்கும் மருத்துவ வசதி நான் கொடுக்க முடியுமா? அதனால அதை நாங்கள் கொடுக்க முடியாது, அதில் தான் வந்து நாங்கள் கொஞ்சம் குறைச்சிருக்கோம் அப்படின்றார். ஆனால் டெமோக்ராட் சொல்கிறாங்க, இது வந்து கட்டாயமாக அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அன்டாக்குமெண்டடுக்கு கேட்கல, நாங்கள் வந்து ஆவணமற்ற தொழிலாளர்களுக்காக நாங்கள் கேட்கல, ஆனால் இப்பொழுது இருக்கிறவங்களுக்கே இது வந்து பெரும் பாதிப்பை ஏற்பட்டு போயிருந்ததுனால்தான் நாங்கள் இதை எதிர்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
இப்போ இந்த நிதி மசோதா நிறைவேற்றப்படாதனால அந்த அரசு நிர்வாகத்தில் ஒரு முடக்கம் முடங்கி போயிருக்குது. இது வந்து இதுக்கு முன்னாடியும் பல தடவை இருந்திருக்கு. ஒரு donald trump இதுக்கு முன்னாடி பிரசிடெண்டாக இருக்கும்போதும் 2018 இதெல்லாம் இருந்திருக்கு. இப்போ முடக்கங்கிறது வந்து ஒரு அரசு நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போகுது அப்படின்னா எந்த வேலையுமே நடக்காது இல்லை. அது வந்து வேணா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம் பேரை வந்து கட்டாய விடுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க, சம்பளம்லாம் இல்லாமல். இது எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டு?
இது வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அஃபிஷியலாக வந்து அக்டோபர் 1லேருந்து பட்ஜெட் இல்லாட்டி அரசாங்கத்தில் வேலை செய்கிற எல்லோருக்குமே வேலை இல்லை அப்படின்றதான் அர்த்தம். இதுக்கு முன்னாடி 2018லலாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து தொடர்ந்து வேலை செய்வார்கள். அன்பெய்டு லீவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டை திருப்பி பாஸ் பண்ணது பிறகு அந்த திருப்பியும் அந்த பழைய காலத்துலேருந்து அவங்களுக்கு சேலரியாக அவங்களுடைய ஊதியத்தை கொடுத்து விடுவார்கள். அதனால் அந்த ஒரு நம்பிக்கை, சரி நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நம்ம வேலை செய்யலாம், தொடர்ந்து வேலை செய்யலாம், சம்பளம் இல்லை, அரசாங்க ஊழியரும் கிடையாது, டெக்னிக்கலாக லீகலாக அவங்க அரசாங்க ஊதியரும் அவங்க ஊழியராகவும் இருக்க முடியாது, சம்பளமும் கிடையாது. ஆனால் இதை தவிர்த்து அவங்க வந்து அவங்க வேலைகளை அவங்க வந்து செய்து கொண்டு தான் இருப்பார்கள். இசென்ஷியல் நம்மளும் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து சில டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் எசென்ஷியல், கட்டாய தேவை அப்படின்னு சொல்லலாம், மருத்துவ வசதி, டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் அந்த மாதிரி கட்டாயமாக இருக்கக்கூடியதெல்லாம் அமெரிக்காவில் இருக்குது. அதுக்கு வேண்டியவங்க வர்றாங்க. ஆனாலும் அந்த கட்டாயமாக வேலை செய்யக்கூடிய துறைகளில் கூட ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து குறைகின்றது.
இல்லை, நீங்க சொல்றது வந்து இதுல இராணுவத்திலிருந்து இராணுவத்தில் பணியாற்றுறவங்க ஒரு கணிசமான பேர் கட்டாய விடுப்புல போயிருக்காங்க, சுகாதாரத்துறையில போயிருக்காங்க, இந்த மாதிரி பல முக்கியமான துறைகளில் போயிருக்காங்க.
கட்டாயமாக குறைச்சிடுவாங்க. அதாவது வந்து ரொம்ப தேவையானவர்களை கட்டாயமாக தேவையான டிபார்ட்மெண்ட்ல வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு வேலை இல்லை வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. சில பேர் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் இல்லை. அதே சமயத்தில் அந்த இது பாஸ் பண்ணிட்டாங்கன்னா, பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி தான் 2008லேருந்து அவங்க வச்சாங்க. 2018லேருந்து 2018 ஏற்பட்ட அந்த ஒரு பட்ஜெட் க்ளோஷர் வந்து ரொம்ப லாங். அது 35 நாட்கள் அரசாங்கம் வேலை செய்யவே இல்லை, முடங்கி இருந்தது, யாருக்குமே சம்பளம் இல்லை. அந்த சமயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை வந்து அந்த மெக்சிகோவில் வந்து அந்த வால், அந்த சுவர் எழுப்பப்படுவதை எழுத்து டெமோக்ராட்ஸ் அவங்க, ஏன்னா அப்பதான் Trump வராரு, Trump ஜனவரி மாதம் வராரு, இதே மாதிரி பட்ஜெட்டு பிரச்சனை. அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கலாம் இது மூலமாக தான் வர்றாங்க, மெக்சிகோ மூலமாக தான், அதனால் நம்ம சுவர் எழுப்பணும்னு சொல்லிட்டு அந்த சுவர் எழுப்புறதுக்கான பணத்தை அவர் கேட்குறாரு. அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து இழுத்து மூடப்படுகின்றது. 35 நாள் அது தொடர்ந்து கடைசியாக வந்து இந்த இதெல்லாம் வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஃப்ளைட்ஸு, அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் இருக்கவங்கெல்லாம் வந்து என்மாஸ் லீவ் எடுத்துட்டாங்க, மாஸ் கேஷுவல் லீவ் போட்டாங்க.
ஓ, இதை கண்டிச்சு
அதை கண்டிச்சு அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு மாதிரி இது திரும்பியும் இதை மீட்டு எடுத்தாங்க. அதே போல் இந்த தடவையும் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தினால ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க இப்போது மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு 5 ஓட்டுகளே வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் அதை பெற்றுவிடலாமா என்கின்ற ஒரு எண்ணமும் இன்னைக்கு ரிபப்ளிகன் பார்ட்டிக்கு இருக்கின்றது.
அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் வந்து என்மாசா வந்து மொத்த மொத்தமாக வந்து விடுப்புல போயிட்டாங்க, அவங்களா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
அவங்களா போயிட்டாங்க.
இந்த முறை கணிசமான ஊழியர்களை வந்து கட்டாய விடுப்புல அனுப்பியிருக்காங்க, அரசு அனுப்பியிருக்கு. இப்ப அந்த விமான போக்குவரத்துலாம் எப்படி நடக்குதுங்க?
விமான போக்குவரத்துலாம் கட்டாயமாக பாதிக்கும். விமான போக்குவரத்து பாதிக்கும்னா இந்த வந்து ஏர் கண்ட்ரோலர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எசென்ஷியல் சர்வீஸில் இருக்கிறனால அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த ஏர்லைன்ஸ் எல்லாத்துக்கும் ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து விடுப்பில் போனாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரைவேட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்துடுவாங்க. ஆனால் ஏர்போர்ட்டில் வந்து அவங்களுடைய ஓன் செக்யூரிட்டி இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இன்றைக்கி லீவில் போனாங்கன்னு சொன்னால் இந்த க்யூவில் நிற்கிறவங்களுடைய நேரம் அதிகமாகும், அந்த ஆவணங்களை சரிபார்த்தல் அதிகமாகும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வேற எந்தெந்த துறையெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு வேலை?
எல்லா துறைகளுமே இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும். அதாவது இது வந்து ஃபெடரலி ஃபண்டட், இது வந்து கூட்டாட்சி அரசாங்கம் நிதி கொடுக்கின்ற எல்லாத்துலேயுமே இந்த பாதிப்பு வந்து கட்டாயமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கல்வி வந்து பாதிக்குமா அப்படின்னு சொன்னால் கல்வி பாதிக்காது. ஏன்னா அமெரிக்காவில் வந்து கல்வி வந்து ஸ்டேட் ஃபண்டட், அந்த மாநிலங்களே அதுக்கு பணம் கொடுக்கறனால அதில் வந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் வந்து கிராண்ட்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணங்கள், இந்த ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து வர்றதுனால, கூட்டாட்சி அரசாங்கத்திலேருந்து வர்றதுனால அதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிக்கும். இருந்தாலும் கல்வி ஆண்டு ஆரம்பிச்சதுனால அந்த ஆண்டு வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான அமெரிக்கன் போஸ்டல் சர்வீஸில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவங்க வாங்குகின்ற, அவங்க எதை வந்து விற்கின்றார்களோ அதை வைத்துக்கொண்டு தான் அவர்கள் சம்பளத்தை கொடுக்கிறார்கள். அவங்கெல்லாம் பாதிக்கப்பட மாட்டார்கள். மாநிலங்கள் மத்திய ஏன்னா இது வந்து ஒரு கூட்டாட்சி என்கின்றதுனால மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் என்று இருக்கின்றதுனால இது வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டோடைய பட்ஜெட் தான் இது வந்து பாதிக்கும். அதில் வேலை செய்கிறவங்களை தான் இது பாதிக்கும், ஸ்டேட்டில் இது பாதிக்காது. இருந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 15 பில்லியன் போல ஒரு இழப்பு இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கிறது ஜிடிபியில்.
ஓ, இப்போ உடனடியா
இப்போ உடனடியாகவே 15 பில்லியன் ஜிடிபிக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது காலம் தாழ்த்தப்படுமேயானால் இது இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, Trump வந்து பொருளாதார ரீதியாக நாடு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பல்வேறு காரணங்களை சொல்லி தான் அதை சொல்றாரு. ஆனால் இப்போ முடக்கத்தினால வந்து இவ்வளோ பெரிய பொருளாதார பாதிப்பு, ஜிடிபி கடுமையாக பாதிக்கப்படுது.
ஆமாம்,
ஆனால் அவர் அதில் ஒரு சீரியஸ்னஸ் இல்லையா அவருக்கு வந்து? ஏன் அவ்வளோ பிடிவாதமாக இருக்காரு அதில்?
அவர் வந்து அந்த மாதிரியான ஒருத்தர் இல்லையா. அவர் வந்து பல விதத்தில் வந்து அவர் வந்து ஒரு கடுமையாக இருக்கின்றார். இன்னொன்று வந்து இந்த ரெண்டாவது டேர்மில் தான் வந்து அவர் முதல் தடவை செய்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் அமெரிக்காவில் வந்து நம்ம சொன்ன பிரகாரம் எடுத்துகிட்டு போகணும், நம்ம நினைத்த பிரகாரம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் வந்து இந்த டேரிஃப் குறைக்கப்பட்டது. இப்போ இந்த ஏற்படுகின்ற இந்த இப்போ வந்து கவர்மெண்ட்டு முடக்கம் மூடப்பட்டிருக்கின்றது. இதனாலலாம் வந்து பெருமளவில் அவருக்கு வந்து ஒரு பொருளாதார பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அது இன்னும் தொடரும் என்றுதான் எல்லோருமே சொல்கிறார்கள்.
இப்போ இந்த தேசிய பூங்காக்கள்லாம் மூடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த மாதிரி வேற என்ன துறைகள் வந்து இது?
தேசிய பூங்காக்கள்லாம் மூடிடுவாங்க. ஏன்னா போன தடவையே வந்து 2018 தேசிய பூங்காக்கள் திறந்து வச்சிருந்து கொஞ்சம் பேரை வச்சு அவங்க வந்து அதை ஆப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அப்படி நினைக்கிறப்ப அங்கே வந்து ஏற்பட்ட விபரீதங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கின்றன. ஏன்னா வந்து தேசிய பூங்கால் அப்படின்றது வந்து யாரும் அங்கே போகிறவங்க வந்து பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கணும்.
அங்கே என்ன மியூசியம்லாம் இருக்குமா?
அருங்காட்சியகங்கள் எல்லாரும் அருங்காட்சியகங்கள் ஸ்மித்சோனியன்லாம் வந்து இன்றைக்கி ஸ்மித்சோனியன் சொல்லிட்டாங்க, நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா மிக அரிய பொருட்களையெல்லாம் வந்து அவங்க அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அதனால் வேலை ஆட்கள் குறைவாக இருக்க காரணத்தினால ஆட்கள் இல்லாட்டி மக்கள் வந்து அதை இது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கின்றது. ஆகவே வந்து இன்றைக்கி அருங்காட்சியகங்கள், இன்றைக்கி தேசிய பூங்காக்கள் எல்லாருமே குறைந்த நபர்களை விட இதை பேசாமல் மூடுறதே நல்லது என்று சொல்லி அவர்கள் தேசிய அளவில் இதை வந்து இன்றைக்கி மூடிதான் இருக்கிறார்.
அதாவது இந்த கண்டினியூங் ரெசல்யூஷன், தொடர் தீர்மானம் அப்படின்றத வந்து நிறைவேற்ற முடியும். அதை நிறைவேற்றினா கடந்த ஆண்டு பட்ஜெட்ல எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணாங்களோ அதையே இந்த வாரம் ஒதுக்கீடு பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஆனால் அந்த கண்டினியூ ரெசல்யூஷனுமே ஏன் கொண்டு வரல இப்போ?
இந்த ஒரு அதான் வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை இரவு, இன்று இரவு நடக்கக்கூடிய, அது அவங்களுக்கு வந்து மத்தியானம், அவங்களுக்கு வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானம் அதில் நடக்கக்கூடிய, அதில் வந்து senate மட்டும்தான் மீட் பண்ணுறாங்க. ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் பிரதிநிதிகள் அவைகள் அவங்க மீட் பண்ணல. அதில் senate டில் மட்டும்தான். ஏன்னா இது வந்து ஏற்கனவே வந்து பிரதிநிதிகள் அவையில் வந்து இதை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, இந்த பட்ஜெட் பாஸ் ஆகிடுச்சு. இதை வந்து இப்போ நிராகரித்தது வந்து senate தான் இப்போ நிராகரிச்சிருக்கு. அதனால் senate வந்து இன்றைக்கி உட்கார்றாங்க திங்கட்கிழமை அன்னைக்கு. இன்றைக்கி அவர்கள் வந்து ஒரு முடிவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் போடக்கூடிய ஒரு ஷார்ட் பட்ஜெட் ஒன்று, ஒரு இன்டரீம் ஷார்ட் பட்ஜெட் ஒன்று கேட்குறாங்க. அவங்க தான் வந்து ஒரு வயா மீடியாவாக ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அதில் ரிபப்ளிக்கன் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எந்த விதமான கட்ஸும் அதில் இல்லை, அதில் நாங்கள் எந்த செலவினங்களையும் குறைக்கல, நீங்கள் அதை பாஸ் பண்ணிவிடுங்க, நீங்கள் வந்து மற்றவங்களை நினைத்து பாருங்கள், நாட்டை நினைத்து பாருங்கள், அதனால் அதை பாஸ் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அது ஏற்றுக்கொள்ளப்படுமேயானால் இந்த ஒரு தற்காலிக ஒரு நிதி இதை வந்து நிதி செலவினங்களை மட்டும் அவர்கள் பாஸ் பண்ணி விட்டு இன்னும் நவம்பர் மாதம் வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் பேசி இதுக்குள்ளே முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஓவரால் பட்ஜெட்டை பாஸ் பண்ணி அதை அடுத்த ஆண்டுக்கான நிதி நிலை அறிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு செலவினங்களும் எங்கே எங்கேருந்து பணம் வர்றது என்பதை முடிவு செய்யும்.
இது இந்த பிரச்சனையினால அதிபர் donald trump அவருக்கான செல்வாக்கு மக்கள் மத்தியில் வந்து குறைஞ்சிருக்குதா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க?
மக்கள்கிட்ட வந்து எல்லாமே நடத்தினது பிபிசி, சிபிஎஸ், பிபிசியோடைய இதுதான் அமெரிக்காவில் சிபிஎஸ், அவங்க ரெண்டு பேரும் நடத்தின அந்த போல் வந்து 1ஆம் தேதி அக்டோபர் 1 போல் இருக்குது. அதுலேயுமே வந்து நிறைய பேர் ரிபப்ளிகன்ஸுக்கு வந்து குடியரசுக் கட்சிக்கு வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஜனநாயக கட்சிக்கும் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் வாஷிங்டன் போஸ்ட் ஒரு போல் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த போலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 65% வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக இது வந்து ரிப்பப்ளிக்கன் குடியரசுக் கட்சியினால் ஏற்பட்டது தான், இதை வந்து அவங்க பொறுப்பேற்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். ஒரு 30% வந்து இது டெமோக்ராட் கட்சிக்கும் இதுக்கு இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் வந்து இது வந்து கட்டாயமாக அவருக்கு வந்து ஒரு பின்னடைவு தான். அவருடைய அந்த பாப்புலாரிட்டி அப்படின்றது வந்து இப்போது குறைய ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே கட்டாயமாக அவர் அதற்கு தேவையான இதை வந்து கொடுப்பார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.